ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Pisa tower. Pisa டவருக்கு ஷிப் வந்திருக்கு. அங்கேருந்து ஒரு டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி அங்கே பீஸா டவருக்கு போக போகிறோம். இப்போ நம்ம ஷிப்போட வியூ தான் பார்த்துட்ருக்கீங்க. பஸ் உள்ளேருந்து அப்படியே நம்ம ஷிப்போட வியூ ஃபுல் வியூ உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி வெளியே வெளியே லைட்டாக மழை வந்துட்டுருக்கு. காலையில் ஒரு சிக்ஸ் தேர்ட்டியே கிளம்பிட்டோம் டூருக்கு. ஸோ லைட்டாக தூறல் போட்டுக்கிட்டு அப்படியே லைட்டாக மழை வந்துட்டுருக்கு. இருந்தாலும் ஃபோர்காஸ்ட் பார்த்தேன், வெதர் ஃபோர்காஸ்ட் பார்த்தேன். வெயில் தான் இன்றைக்கி. பீஸா டவர் அண்டு வெயில் தான். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பைசா நகரத்து சாய்ந்த கோபுரம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க.
Italian, andiamo. Let's go. Andiamo.
பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. ரொம்ப கம்ஃபர்டபுளாக போயின்ட்டுருக்கோம். நல்ல ஒரு வியூ, அழகான ஒரு வியூவை பார்த்துக்கிட்டே அப்படியே ஒரு ரம்யமாக ரசிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் லாங் ட்ரைவ் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். நம்ம ஊர்லேயும் நினச்சா நான் ஏதாவது ஒரு பஸ்ஸில் ஏறி கூட அப்படியே லாங் ட்ரைவ் போகிறது உண்டு. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதுவும் தனியாக போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். பட் தனியாக போக முடியலைங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கே தனியாக போக முடியுது? இப்போ தான் நம்ம தனியாக போகிறதுக்கு ஒரு சான்ஸு. அப்படியே தனியாக அப்படியே ரசிச்சுக்கிட்டே அப்படியே போயிட்டே இருக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுதான் வந்து இப்போது பீஸா டவரை நோக்கி தான் போயின்ட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ட்ராவல் இருக்குது, one and half hour travel. அதுக்கு அப்புறம் போயிட்டு அங்கே லஞ்சு சாப்பிட்டு லஞ்செல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறம் அப்படியே பீஸா டவரையும் பார்த்துட்டு அப்படியே நம்ம ஃப்ளோரன்ஸும் போகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஒரு ஃபுல் டே டூர் இது. வாங்க இப்போ வந்து அங்கே பஸ் வந்து இறங்கி இதுக்கப்புறம் நடந்து அப்படியே போகணும். கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான், ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வாக் இது. அப்படியே நடந்து போனால் மொத்தமே எல்லாம் ஷாப் எல்லாமே ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ தான் மார்னிங், ஏர்லி மார்னிங், இப்போ தான் எயிட் ஓ கிளாக் ஆகுது. அதனால் இப்போ தான் எல்லா கடையும் எல்லாம் ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் நம்ம ஆளுங்க தான், பங்களாதேஷி தான் இருக்காங்க இங்கேயும் எல்லா இடத்துலையும். நம்ம ஊரில் சொல்லுவாங்கள்ல, நிலாவுக்கு போனால் கூட அங்கே யாருன்னா ஒருத்தர் நம்மால் டீ கடை வச்சுருப்பான்ட்டு. அந்த மாதிரி எங்கே வந்தாலும் நம்ம ஆளுங்க ஒரு கடை வச்சு வச்சுருப்பாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா விதமான ஒரு சொவினியர்ஸ் மாதிரி, சின்ன சின்ன கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் விற்றுட்ருக்கு. ஸோ இதுதான் அந்த காம்பவுண்டு பார்க்குறீங்க இல்லையா, அந்த காம்பவுண்டு தான் பீஸா டவருக்கு உள்ளே போக போகிற காம்பவுண்டு.
அதை நோக்கி தான் நம்ம நடந்துகிட்ருக்கோம்.
கடைசியாக வந்துட்டோங்க, பீஸா டவருக்கு வந்துட்டோம்.
இப்போ பாருங்கள்.
இது ஒரு பார்த்திங்கன்னா இது கத்தீட்ரல் சர்ச், ஒரு சர்ச் இது. அதுக்கு ஒரு மணி அடிக்கிற ஒரு கூண்டு தான் இது. அந்த பீஸா டவர்ன்றது, லீனிங் டவர் ஆஃப் பீஸான்றது வந்து அதுதான். பார்த்திங்கன்னா அது ஒரு மணி அடிக்கிறதுக்கான கூண்டு கட்டினாங்க. அந்த கூண்டு வந்து ஒழுங்காக கட்ட தெரியாமல் அவங்க வந்து ஏடாகூடமாக அந்த மண்ணோட தன்மை வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அது தெரியாமல் அவங்க அதை வெயிட்டு ஜாஸ்தி போட போட அது ரொம்ப ஒரு அஞ்சு அஞ்சரை டிகிரிக்கு சாய தொடங்கிடுச்சு. பன்னெண்டாவது நூற்றாண்டில் கட்ட ஆரம்பித்து பதினாலாவது நூற்றாண்டு வரைக்கும் கட்டினாங்க. ஆனால் வந்து அது ஒழுங்காக கட்ட முடியாமல் போயிடுச்சு.
அது அந்த ஒரு ஃபெயிலியர் தான் இது வந்து இப்போ உலக அதிசயமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அது சாய தொடங்கி அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தான் அது ஒழுங்காக ஃபிக்ஸ் பண்ணாங்க. அதுக்குன்னு ஒரு பெர்மனெண்ட்டான ஒரு ரெமெடி வச்சு அதுக்காக ஒரு ஆர்கிடெக்ட்லாம் பண்ணி அதை கரெக்ட் பண்ணாங்க.
ஒரு மைனஸே வந்து
அவங்க ஒரு ப்ளஸ்ஸாக மாற்றிட்டாங்க பாருங்கள். இது நம்ம லைஃப் ஒரு நல்ல லெசன் தான் இல்லையா? ஓகே, இப்போது பீஸா எல்லாம் முடிச்சாச்சு, பார்த்தாச்சு, கொஞ்ச நேரம் ரசித்தாச்சு. இப்போ அந்த லெவல் கிராசிங்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ட்ரெயின் போயிட்டதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஜனங்க திருப்பி இப்போ நம்ம போயின்ட்டுருக்கோம், அவங்க வந்துட்டுருக்காங்க. ஒரு பெரிய படையாக வந்துட்டுருக்கு. ஸோ அது இன்னும் ஜனங்க ஜாஸ்தியாக தான் ஆயின்ட்டுருக்கும். நல்லதாக போச்சு. நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக வந்ததுனால கரெக்டாக நம்ம கைடு வந்து கரெக்டாக நம்மளை கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ அந்த டைமிங் ரொம்ப முக்கியம். எந்த டூர் போகணும், எங்கே போகணும், எதுனாலும் வந்து டைமிங் ரொம்ப நல்லா கரெக்டாக நம்ம அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம போனோம்னா ரொம்ப அழகாக எல்லாத்தையுமே பார்த்து ரசிச்சுட்டு வரலாம்.
திரும்பி போயின்னு இருக்கோம்.
இப்போ வந்து ஃப்ளாரன்ஸை நோக்கி போயின்னு இருக்கோம். இங்கேருந்து ஒரு one and half hour drive போயிட்டு அங்கே போய் ஃப்ளாரன்ஸ் பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி இன்னொன்று யோசிச்சு பார்த்தீங்களா, பீஸான்னு சொல்கிறோம். லீனிங் டவர் ஆஃப் பீஸாவுக்கும் நம்ம சாப்பிட்ற பீஸாவுக்கும் சம்மந்தம் இருக்கா? இருக்குங்க. ரெண்டுமே ஒரே நாடு தான். அந்த லீனிங் டவர் ஆஃப் பீஸாவும் இத்தாலி தான், நம்ம சாப்பிட்ற பீஸா ஒரிஜினேட்டடும் இத்தாலி தான். அதுக்கு அந்த பீஸா சாப்பிட்ற பீஸாவுக்கு அந்த பேர் வந்ததும் இதில் இருந்து தான். ஏன்னா அந்த லேயர் லேயராக இருக்குது இல்லைங்களா, அந்த லேயர் லேயராக அதனோட டாப்பிங்ஸ்லாம் போட்டு அவங்க கொடுக்கறதுனால தான் அதுக்கு அந்த பேரை வச்சுருக்காங்க. ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஓகே, பஸ்ஸு ரெடியாக இருக்குது, நம்ம ஏறிட்டு இப்போ கிளம்ப வேண்டியது தான். அடுத்த டெஸ்டினேஷன் வந்து ஃப்ளாரன்ஸு. நான் அந்த ஃப்ளாரன்ஸுக்கு போயிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோவையும் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.